தேவன் நம்மிடத்துல எதிர்பார்க்கிற விலையேறப்பட்ட காரியம் என்னன்னா நற்குணசாலிகளா இருக்கணும். தேவனுடைய பார்வையில் நற்குணசாலிகளா இருக்கணும். நம்ம பேசுற வார்த்தை இன்னொரு மனுஷனை நொறுக்க கூடாது. நம்ம பேசுற வார்த்தை இன்னொரு மனுஷனை அழிக்க கூடாது. நம்ம பேசுற வார்த்தை ஒரு மனுஷனை ஒன்றுமில்லாம பண்ணக்கூடாது. அவன் நம்ம நிமித்தமா வேதனைப்பட்டு அவன் கண்ணீர் வடிக்க கூடாது. அதுக்கு நான் காரணமாயிடக்கூடாது. என்னால உதவி செய்ய முடியாம போனாலும் இன்னொரு நபருக்கு உபகாரமா நான் எப்போதும் இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு நற்குணத்தை ஆண்டவர்ட்ட நம்ம என்ன செய்யணும்? கேட்கணும். ஆண்டவரே, எனக்கு ஆவியின் கனிகளில் இருக்கிற நற்குணத்தை என்ன செய்யுங்க, தாங்க. அல்லேலூயா. நமக்கு பேச தெரியாதுன்னு இல்லை, எல்லாருக்கும் பேச தெரியும். ஆனா கிறிஸ்துவ நிமித்தம் பேச தெரிஞ்ச குணத்தையும் கிறிஸ்துவுக்காக சிலுவையில் அரைஞ்சி அதை வேலை செய்ய விடாம பண்றதுக்கு பேர் தான் நற்குணம்.